வெளிப்படுத்தினல் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல ஐந்தாம் தூதன் எக்காளம் ஊதினான், அப்பொழுது வானத்திலிருந்து விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டேன், அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது என்று எழுதியிருக்கிறது. பொதுவா நட்சத்திரம் என்பது அகர்திணை, மனுஷன், அவன், இவன், அது அப்படி சொல்லும். அப்போ அவனும் இவனும் உயர்திணை, அதுங்கிறது அகர்திணை, ஜீவனற்றது. நட்சத்திரம் என்பது ஜீவனற்றது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் உலகத்தை சிருஷ்டிக்கும் போது வானத்தின் சேனைகள் ஆகிய சந்திர சூரிய நட்சத்திரங்களை 4ஆம் நாளிலே உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். இந்த நட்சத்திரத்துக்கு ஜீவன் இல்லை அது. ஆனா இந்த இடத்திலே நான் பார்க்கும்போது வானத்திலிருந்து விழுந்த ஒரு நட்சத்திரத்தை கண்டே அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. அப்படி என்றால் இந்த நட்சத்திரம், விழுந்த நட்சத்திரம் ஒரு ஜீவனாக சித்தரிக்கப்படுகிறது, ஒரு தூதனாக சித்தரிக்கப்படுகிறது இந்த இடத்துல. அப்ப நான் முதல்ல நான் இதுக்கு முந்தி ஒரு செய்தியில சொன்னேன், அந்த முத்திரைகள் உடைக்கப்படும் போதும் முதல் 4 முத்திரைகள் உடைக்கப்படும் போது இயற்கையில சில காரியங்கள் நடந்தது. ஐந்தாம் முத்திரைகள் உடைக்கப்படும் போது இரத்த சாட்சிகள் காணப்பட்டு எழும்பினாங்க. ஆறாம் தூதன் முத்திரை, ஆறாம் முத்திரை உடைக்கப்படும் போது இயற்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டது. ஏழாம் முத்திரை உடைக்கப்படும் போது 7 தூதர்களும் எக்காளங்களை ஊத ஆயத்தமானார்கள். அதே போல இந்த எக்காளங்கள் ஊதப்படும் போதும் முதல் 4 எக்காளங்கள் ஊதப்படும் போது உலகத்திலே சில சூப்பர் நேச்சுரல் காரியங்கள் நடைபெறும். இப்போது அதன் பிறகு சில நான்காம் தூதன் எக்காளம் ஊதின பிறகு ஒரு சத்தம் கேக்குது. இனிமேல் எக்காளம் ஊத போகிற 3 தூதர்களுடைய எக்கால சத்தத்தின் நாட்களிலே பூமியில் குடியிருக்கிறவர்களுக்கு ஐயோ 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 ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். அப்படி என்றால் இது நாம பார்க்க போறது முதலாம் ஆபத்து. இந்த 9ஆம் அதிகாரம் முதலாம் ஆபத்து கடந்து போயிற்று என்று பார்ப்போம். அந்த முதலாம் ஆபத்துக்கு முன்னதாக இது ஒரு காரியம் சொல்லப்படுது. அப்ப ஐந்தாம் தூதன் எக்காளம் ஊதும் போது வானத்திலிருந்து ஒரு நட்சத்திரம் கீழே விழுந்தது. அதாவது ஒரு தூதன் கீழே விழுந்தான், அவனுக்கு பாதாள குழியின் திறவுகோல் கொடுக்கப்பட்டது. இப்ப இந்த நட்சத்திரம் என்று பார்க்கும்போது ஒன்று இரவிலே வெளிச்சம் கொடுக்கத்தக்கதாக நட்சத்திரங்களை கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். இரண்டாவது, இது ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்களுக்கு நட்சத்திரம் என்ற பெயர். தானியேல் 12ஆம் அதிகாரம் 2-3 வசனங்களில ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்கள் ஆகாய மண்டலத்தின் நட்சத்திரங்களை போலவும் அநேகரை நீதிக்கு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்கள் ஞானவான்களை போலவும் அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களை போலவும் சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். அப்ப ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிறவர்கள், ஊழியம் செய்கிறவர்கள், சுவிசேஷ ஊழியம் செய்து ஆத்துமாக்களை அந்தகாரத்திலிருந்து ஜீவனுக்குள் கொண்டு வருகிறவர்கள் நட்சத்திரங்கள் என்று பார்க்கணும். உயிர்த்தெழுதலில 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்துல உயிர்த்தெழுதலை பற்றி பவுல் பேசும்போது வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனிகளில் நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் மகிமையில் வேறுபட்டிருக்கும்னு சொல்றான். அப்போ நட்சத்திரம் என்பது உலகத்துல இருக்கும் போது மக்களுக்கு ஊழியர்களுக்கு கொடுக்கிற பேரு, உயிர்த்தெழுத்த பிறகு நித்தியத்திலேயும் வானத்திற்குரிய மேனிகளில ஒரு குரூப்புக்கு நட்சத்திரம் என்ற பெயர். அந்த நட்சத்திரத்திலேயும் நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் மகிமையில் வேறுபட்டிருக்கும். இப்ப நம்ம ஒரு அமாவாசை நாட்களில வானத்தை அண்ணாந்து பார்த்தா சில நட்சத்திரங்கள் குட்டி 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 குட்டியா இருக்கும், சில நட்சத்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பெருசா இருக்கும். அதே போல மனுஷரும் இன்னைக்கு பாருங்க, ஊழியர்களிலேயும் ஒரு சில ஊழியர்களை சொன்னால் முழு உலகத்துக்கும் தெரியும். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த காலம் சென்ற பிரதர் தினகரன் சொல்லும் போது முழு முழு உலகமும் தெரியும். அதே போல இப்போது இருக்கிறதுல இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்துல பிரதர் மோகன் சீனா எல்லாருக்கும் தெரியும். அதே போல அந்த காலம் சென்ற ஊழியர்கள் பில்லி கிரகாம் சொல்லும் போது எல்லாருக்கும் தெரியும். இவங்கள் எல்லாம் சூரியனை போல நட்சத்திரங்கள் போல எண்ணப்படுகிறவர்கள். அதே போல ஆங்காங்கே சில ஊழியர்கள் நட்சத்திரங்களாக இருக்கிறார்கள். தாங்கள் வைக்கப்பட்ட இடத்துல நட்சத்திரத்தை போல கர்த்தர் தங்களுக்கு வைத்திருக்கிற அங்கடியில இருளின் அந்தகாரத்திலிருந்து ஜனத்தை விடுதலைக்கத்தக்கதாக, இருண்ட மக்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கத்தக்கதாக, ஜீவ வெளிச்சமாகிய இயேசுவை பிரசங்கம் பண்ணத்தக்கதாக சபைக்கு தலைவர்களாக ஆங்காங்கே கர்த்தர் நட்சத்திரங்களாக ஊழியர்களை வைத்திருக்கிறார். அப்ப நட்சத்திரம் என்பது இந்த வானத்திலேருந்து கீழே விழுந்த நட்சத்திரம் என்பது அவர் ஒரு தூதன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது, இந்த நட்சத்திரம் என்பது விசுவாசி என்று பார்க்கிறோம், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற என்று பார்க்கிறோம். அடுத்தபடியாக இந்த விழுந்து போன தேவ தூதனுக்கு, அதாவது லூசிபருக்கு நட்சத்திரம் என்ற பெயர் உண்டு. அவன் அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி. ஏசாயா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் அவன் சொல்லும் போது அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே. அவன் விடிவெள்ளியா இருந்தவன், விடிவெள்ளியாத்தான் இருந்தான். விழுகிறது வரையிலேயும் மகிமையா இருந்தான். அப்ப அவன் சாத்தானா மாறுவதற்கு முன்னதாக அவனுக்கு இருந்த பேரு விடிவெள்ளி. ஆக அதிகாலை மகனாகிய விடிவெள்ளி, அதிகாலை மகனாகிய விடிவெள்ளி என்று கர்த்தர் அவனை வச்சிருந்தார். விழுந்த பிறகு சாத்தான் ஆயிட்டான். விழுந்த உடனே பிசாசா மாறிட்டான். அந்த விழுந்த உடனே பிசாசா மாறி அவன் இப்போது பாதாளத்துல கட்டி வைக்கப்பட்டிருக்கிறான். அவன் விழுகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு பேரு அதிகாலையின் மகன். இனி இயேசுவுக்கு விடிவெள்ளி நட்சத்திரம் என்ற பெயர் உண்டு. வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல, நான் பிரகாசம் உள்ள விடிவெள்ளி நட்சத்திரம், நான் விடிவெள்ளி நட்சத்திரம் சொல்றாரு. அத பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரம், பிரைட் அண்ட் மார்னிங் ஸ்டார் இயேசு.
பிசாச மார்னிங் ஸ்டார், விசுவாசிகள், ஊழியர்கள், நட்சத்திரங்கள். இப்படி கர்த்தர் நம்மள வச்சிருக்கிறார். இந்த நட்சத்திரம் ஜீவன உள்ள ஒரு தேவதூதன் என்று பார்த்தோம் இல்லையா? இந்த நட்சத்திரங்கள் மனுஷனுக்கு ஊழியம் செய்யும்படியாக அனுப்பப்படுறவர்கள். எபிரேயர் நிருபம் 1ஆம் அதிகாரம் கடைசி வசனங்களில சொல்லியிருக்குது, தேவ தூதரை குறித்தோ ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்களின் நிமித்தம் அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாயிருக்கிறார்கள். அப்ப அனுப்பப்படும்னா தேவ தூதர்கள் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரமாகிய தேவ தூதரை கர்த்தர் காவலுக்கு வைக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு முறை சொல்லும் போது, இந்த சிறியரில் ஒருவரை அற்பமா எண்ணாதிருங்கள், அவர்களுக்குள்ள தேவ தூதர்கள் எப்போதும் என் பரமபிதாவின் பிரசன்ன முகத்தை தரிசிக்கிறார்கள் சொன்னார். ஒவ்வொரு தூதன் ஒரு விசுவாசி எப்போது ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையா மாறாங்களோ கர்த்தர் உடனே அவனுக்கு ஒரு தேவ தூதர் அப்பாயின்மெண்ட் பண்ணார். எப்படின்னா, இன்னைக்கு நம்ம அரசியல்ல பாக்குறோம், சிலருக்கு சில வகையான பிரிவு உள்ள பாதுகாப்பு கொடுக்குறாங்க. சிலர் போகப்படவெல்லாம் போலீஸ்காரங்க, சிலருக்கு இப்படி இந்த எக்ஸ் ஒய் இசட்டு பாதுகாப்பெல்லாம் சொல்றாங்கல்ல, அது போல தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவ தூதரை பாதுகாப்பாக கொடுக்கிறார். தேவ தூதர்கள் கர்த்தருடைய ஊழியர்களுக்கு எத்தனையோ முறை மனுஷ ரூபமாகவும், அதாவது மனுஷர்கள் செய்யக்கூடாத அதிசயத்தை அற்புதத்தை செய்து காப்பாற்றுறாங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்ன வட இந்தியாவில மிஷினரியா இருந்த ஒரு திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு சகோதரியுடைய சாட்சியை கேட்டேன். அந்த சகோதரி வட இந்தியாவுல ஒரு நாள் விடிய காலை 2:30 மணிக்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நிற்கிறாங்களாம் ஊழியத்து நிமித்தமாக. அந்த இடத்துல நிறைய ரவுடிகள் வந்து கூடிட்டாங்களாம், வேற யாரும் இல்லை. இந்த சகோதரி அப்படியே பயந்து நின்னுட்டே இருக்கும்போது ஒரு ஆம்பளை வந்து கெட் அவுட் அப்படி சொன்ன போல சத்தம் கேட்டுதான். இவங்க அப்படியே வெளியே வந்து அந்த நபர் முன்னாடி போறாங்களே, இவங்க போயிட்டே இருக்காங்களாம். கொஞ்சம் தூரம் போன உடனே மக்கள் கூட்டத்துல போய் அந்த நபரை காணோமா. அது யாரு? ஒரு தேவதூதன் தான். இன்னும் 2 மிஷினரி மாருடைய வட இந்தியாவில் உள்ள மிஷினரி மாருடைய சரித்திரத்தை கேட்கிறோம். அவங்க ஒரு இடத்துல வந்து பணம் எடுத்துட்டு போகும்போது போலீஸ்காரங்க கூட போனது போல போயிட்டே இருக்காங்களாம். 2 போலீஸ்காரங்க பக்கத்துல, இவங்க நடுவுல 2 சகோதரிங்க. ஒரு கொள்ளை கூட்டம் பின்னாடி வந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அது தெரியவே இல்லை. கடைசியில அப்படியே போயிட்டே இருக்கும்போது அவங்க வீடு வரை போனாங்க. வீடு வரையிலும் போலீஸ்காரங்க போறாங்க. இந்த கொள்ளை இருக்க அவங்கள திருட முடியல. அடுத்த நாள் இவங்களுக்கு ஒரு சந்தேகம், இந்த கொள்ளைக்காரங்களுக்கு இவங்களை பார்க்கணும் அப்படின்னு இந்த சகோதரிட்ட வந்து கேட்கறாங்க, நேற்றைக்கு நீங்க வரும்போது உங்க கூட வந்த போலீஸ்காரங்க யார் அப்படின்னு. இவங்க இல்லையே, நாங்க தானே வந்தோம் நாங்களாம். கர்த்தர் 2 காவலாளர்கள் வேஷத்துல இரண்டு தூதர் அவங்களுக்கு அனுப்பி இருக்கிறார். நாங்க இன்னும் ஆரம்பத்துல ஒரு செய்தி நான் கேள்விப்பட்டேன். ஒரு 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 செய்தியை நாங்க புஸ்தகத்துல படிச்சோம். ஒரு முக்கியமான விசுவாசி ஒருவர் ஏராளமான பொருள்களை எடுத்துட்டு பயணம் பண்ணி போறாராம். முதல் நாள் அவர் பயணம் பண்ணும்போது ஒரு கொள்ளை கூட்டம் பின்னாடி வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ராத்திரி ஆனவன இவர் அந்த இடத்துல உட்கார்ந்து சோம் பண்ணிட்டு நல்லா தூங்குறார். கொள்ளையர்கள் இவரை நடுராத்திரி திருட வரும்போது இவரை சுற்றி ஒரு சோவர் கட்டப்பட்டிருந்தது. திருடர்கள் உள்ளே வர முடியல. திருடர்கள் போயிட்டாங்க. அடுத்த நாள் இவரை ஃபாலோ பண்ணிட்டே வர்றாங்க. ஏன்னா இவர் பணம் கொண்டு வராங்கன்னு அவர்களுக்கு தெரியும். ரெண்டாவது நாளும் அதே போல இவர் ஒரு பகலெல்லாம் களைப்பாகி ராத்திரி நேரத்துல ஒரு இடத்துல தங்க போனார். அந்த தங்க போகும்போது சோம் பண்ணிட்டு ஓரளவு ஒரு கடமைக்காக ஒரு சோம் பண்ணிட்டு படுத்தார். அவருடைய அந்த திருடர்கள் வந்து பார்த்துட்டே இருந்தாங்க. அந்த திருடருடைய கண்களில கோட்டை சுவர் இருக்குது, ஆங்காங்க வெடிப்புட்டு இருக்கிறது போல பார்த்தாங்க. ஆனால் அவங்க உள்ள போக முடியல. இவங்க அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த நாளும் காலை எழுப்பிச்சு இவங்க திருடர்களை பின்பற்றுறாங்க. இந்த பணம் கொண்டு போற மனுஷனா போறான். மூன்றாம் நாள் தங்குற மடம் ஆச்சு. மூன்றாம் நாள் தங்கும் போது அந்த ஆளு டயர்டுனால சோம் பண்ணாம படுத்துட்டார். அந்த திருடர்கள் வர்றாங்க திருடுறதுக்கு. கோட்டை சுவர் கட்டி இருக்குது, ஆனா இடிஞ்சு இடிஞ்சு கிடக்குது. ஆனா இவங்க நினைச்சா உள்ளால வந்திருக்கலாம். அவங்களுக்கு ஒரு கேள்வி, எப்படி இந்த மனுஷன் பகலெல்லாம் வரும்போது ஒண்ணும் இல்லை சும்மா வரான், ராத்திரி வந்தோன்னா முதல் நாள் கோட்டை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது, ரெண்டாவது நாள் கோட்டையில வெடிப்பு விழுந்திருந்தது, இன்றைக்கு உடஞ்சு கிடக்குது கட்டடம், இதுல ஏதோ இந்த மனுஷன்ட்ட விஷயம் இருக்குன்னு அடுத்த நாள் பார்த்து இந்த ஆள் இந்த திருடர் வாரம் வந்து கேட்டாங்க, நீ யாரு, நீ எங்கேருந்து வர, உன்னுடைய அனுபவம் என்னன்னு. அப்ப அந்த ஆள் சொன்னாரு, நான் ஒரு கர்த்தருடைய விசுவாசி, நான் இயேசுனாரை தெய்வமாக நம்புறேன், நான் போற இடத்துல எல்லாம் அவர் என்னை காக்கும்படியாக தம்முடைய தூதரை அனுப்புவார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறது. அது போல நீங்கள் அனுப்ப பார்த்தது என்னுடைய தேவன் என்னை பாதுகாக்கும்படியாக அனுப்புகிற தேவ தூதர்கள் சொன்னாராம். அந்த கொள்ளை கூட்டத்தை மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டதாக அநேக சாட்சிகள் உண்டு. இதை நாங்க பல முறை பார்த்து மக்களுக்கு சொல்லியிருக்கிறது அனுபவத்தை. எனவே தேவ தூதர்கள் என்பவர்கள் மனுஷ ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்களின் நிமித்தம் அவர்களுக்கு பணிவிடை செய்யும்படியாக அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள். நமக்கு தெரியும், தேவ தூதர்கள் நம்மை போல ஒரு ஊழியக்காரர்கள். இதே யோவான் சுவிசேஷம், யோவான் வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரத்துல ஒரு இடத்துல பவுல் இவர் யோவான் சொல்வாரு, இவைகளை காட்டின தேவ தூதனை வணங்கும்படி அவன் பாதத்திலே விழுந்தேன், அவன் இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் உன் சகோதரரோடும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளை கை கொள்கிறவர்களோடும் நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுது கொள்ன்னு சொல்லுவான். நாம் மனுஷ வடிவில் தேவனை ஊழியம் செய்கிறோம் தேவனுக்கு. ஆனா தூதர்கள் தூதர் வடிவில இருந்து தேவனுக்கு ஊழியம் செய்கிறார்கள். பரலோகத்திலே தேவ தூதர்கள் ஆயிரம் ஆயிரமாகவும் பதினாயிரம் பதினாயிரமாகவும் இருக்கிறார்கள். நித்தியத்திலே நாம் அவர்களோடு கூட சேர்ந்து தேவனை ஆராதிப்போம். எனவே இந்த வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரத்திலே ஐந்தாம் எக்காளம் ஊதப்படும் போது அனுப்பப்பட்ட அது விழுந்த அந்த விழுந்த நட்சத்திரம் ஒரு தேவ தூதன் என்பதை பார்க்கிறோம். இனி பழைய ஏற்பாட்டுல தேவ தூதர்கள் மக்களுக்கு என்ன செய்தார்கள், அது எப்படி நாம் கண்டுபிடிக்க முடிந்ததுன்னு பார்க்கிறோம். ஒன்று, யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலிருந்து வரும்போது அமலேக்கோட யுத்தம் நடக்கிறது. யோசுவா யுத்தத்தை நடத்துகிறார். மோசே பிரதான ஊழியக்காரர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்போ ஒரு நேரம் பார்க்கும்போது மோசே கர்த்தருடைய கோலை எடுத்துக்கொண்டு மலைக்கு மேல போனார். ரெவிதீமில யுத்தம் நடக்குது. யுத்தம் நடக்கும் போது ஒரு நேரத்துல அமலேக்கு தோத்தது போல காணப்படும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயம் பெற்றுட்டே இருப்பாங்க. இன்னொரு நேரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் வெற்றி பெறுவாங்க, அமலேக்கு தோத்துட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் தோத்து போவாங்க, அமலேக்கு வெற்றி பெறுவாங்க. இவருடைய ரகசியம் என்னன்னு தெரியல. இப்போ மோசே என்ன செய்வாருன்னா, தன்னுடைய கையை இப்படி ஏறெடுத்துட்டே இருப்பார். இந்த கை மோசே எப்பப்பெல்லாம் கையை உயர்த்தி வச்சுட்டே இருக்கிறாரோ அப்பெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஜெயம் பெறுவார்கள், அமலேக்கு தோத்து போவான். எப்பப்பெல்லாம் அந்த மோசேயுடைய கை தளர்ந்து போய் அவர் கையை கீழே போடுறாரோ அப்போதெல்லாம் அமலேக்கு வெற்றி பெறுவான், இஸ்ரவேல் ஜனங்கள் தோத்து போவாங்க. நாம் யாவரும் அறிந்தபடி இதை ஆரோனும் ஊரும் பார்த்து கொண்டிருந்து, ஆரோனும் ஊரும் வந்து ஒரு கல்லை புரட்டிட்டு வந்து அதுல மோசேயை உட்கார வச்சு ரெண்டு கையை நீட்ட வச்சு ஒரு கையை ஆரோனும் ஒரு கையை ஊரும் பிடிச்சிட்டே இருப்பாங்க. யுத்தம் முடிகிறது வரையில் இப்படி இருக்கும். இது நம் சபைகளிலே விசுவாசிகள் ஊழியர்களை தாங்க வேண்டியது என்று பேசுற உண்மைதான். அது என்ன நடந்திருக்குன்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவியாக தேவதூதர்கள் யுத்தம் பண்றாங்க. அப்ப மோசே கர்த்தருடைய ஊழியக்காரர் கையை இப்படி நீட்டிட்டு நிற்கும் போது தேவதூதருக்கு தெரியும் அவருடைய தேவ ஜனங்களுக்காக யுத்தம் பண்ண வேண்டும் என்று. அவங்க யுத்தம் பண்ணிட்டே இருப்பாங்க. மோசே கையை தளர்த்து கீழே போட்டவங்க நினைப்பாங்க, அவங்களுக்கு உதவி தேவையில்லை போல தெரியும், நம்ம சும்மா இருப்போம். அப்ப இவரு தேவதூதர்கள் யுத்தம் பண்ண மாட்டாங்க, அமலேக்கு ஜெயித்துட்டே போவான். இது அமலேக்கு இஸ்ரவேலர் ஜனங்கள் பண்ணின யுத்தத்துல தேவ தூதர்கள் அவர்களுக்காக யுத்தம் பண்ணார்கள் என்பதை காட்டுகிறது. இன்னும் ஒன்று, நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரத்துல நாம் எல்லாருக்கும் அறிவோம், தெபொராள் பாராக் யுத்தத்துல அந்த தெபொராளும் பாராக்கும் சேர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார்கள். நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல நட்சத்திரங்கள் தங்கள் அயனங்களிலிருந்து சிசராவோட யுத்தம் பண்ண எழுதியிருக்குது. இந்த அயனங்கள் என்ற வார்த்தைக்கு தங்கள் தங்கள் பாதைகளில் இருந்து என்று அர்த்தம். இப்போது வருகிற ஒரு புது புது மொழிபெயர்ப்பில் அந்த வார்த்தை தான் போட்டிருக்காங்க. நட்சத்திரங்கள் தங்கள் பாதைகளில் இருந்து சிசராவோட யுத்தம் பண்ணினாங்க. தேவன் நட்சத்திரங்களுக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அது அதுக்கு ஒரு வழியை நியமிச்சிருக்கிறார்.
சங்கீதம் 19ல சூரியனுக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபித்தார், அது தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியா இருக்கிறது. அதே போல ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாதை, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பாதை. ஒரு பாதையை ஒண்ணு மாறி போச்சுன்னா பெரிய ஒரு தீமை வந்துடும். அதனால அந்த இன்றைக்கு வரையிலேயும் உலகத்தின் கடைசி வரையிலேயும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நட்சத்திரங்களுக்கும் கர்த்தர் ஒவ்வொரு பாதையை நியமித்திருக்கிறார். அந்த பாதையில தான் அது ஓட வேணும். நமக்கு தெரியும், போன வாரத்துல சந்திர கிரகணம் இருந்தது. இந்த சந்திர கிரகணம் முடிஞ்ச உடனே விஞ்ஞானிகள் அடுத்த சந்திர கிரகணம் எந்த 2 வருஷம் முடிஞ்சு இந்த மாதம் இத்தனாம் தேதி இந்த நேரத்துல இது முதல் இது வரையிலையும் சொல்லிட்டாங்க. அவ்வளவு கவனிக்கத்தக்க ஒரு விஞ்ஞானம் அவ்வளவு அறியத்தக்கதாக விஞ்ஞான நாட்களில பரவி இருக்குது. அப்போ இந்த சிசராவோட நட்சத்திரங்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சிசராவோடு கூட இஸ்ரவேல் ஜனங்களுடைய எதிரிகளோடு நட்சத்திரங்கள் கர்த்தருக்காக யுத்தம் பண்ணியிருக்கு, இஸ்ரவேல் ஜனத்துக்காக யுத்தம் பண்ணியிருக்காங்க. இப்ப நட்சத்திரங்கள் விசுவாசிகள் என்று பார்க்கிறோம், ஆத்மாக்களை ஆதாமனங்கள் என்று பார்க்கிறோம், தெய்வ தூதர்கள் என்று பார்க்கிறோம். இயேசுக்கு விடிவெள்ளி பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரம் என்று பேரு. நட்சத்திரங்களாகிய தேவ தூதர்கள் ஊழியர்களுக்கு விசுவாசிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கறாங்க, தேவ ஜனங்களுக்காக யுத்தம் பண்றாங்க என்று பார்க்கிறோம். இதுல 1969ல ஒரு அமெரிக்கான்னு நினைக்கிறேன் ஒரு செயற்கைக்கோளை விண்ணில் அனுப்பிச்சு. அது விண்ணில் போன உடனே அதுக்கு முன்னதாக ரஷ்யா ஒரு செயற்கைக்கோளை அனுப்பி இருக்குது. ரஷ்யா செயற்கைக்கோளை அனுப்பிட்டு திரும்பி வந்த விஞ்ஞானிகிட்ட கேட்டாரா, அன்னைக்கு பிரதமரா இருந்த கோசிஜின், இந்த கிறிஸ்தவங்க கடவுள் கடவுள்னு சொல்றாங்களே, நீங்க அந்த கடவுளை பாத்தீங்களான்னு கேட்டாரா. அப்ப அவங்க சொன்னாங்களாம், ரஷ்யா அனுப்பின விஞ்ஞான விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள், இல்ல நாங்க மேல எல்லாம் போய் பார்த்துட்டோம், சந்திரன் எல்லாம் பார்த்துட்டோம், இயேசுவையும் காணல, கிறிஸ்தவங்க சொல்ற கடவுளையும் காணல, ஒண்ணுமே காணலன்னு சொல்லிட்டார். உடனே அவங்க சொன்ன உடனே இவரு கோசிஜின் என்ன செஞ்சாருன்னா ஒரு அறிக்கை விட்டாராம், கிறிஸ்தவங்க சொல்ற கடவுள் தப்பு இல்ல, நான் என்னுடைய விண்வெளி ஆராய்ச்சியாளர்களை வேலை அனுப்பிட்டு அவங்க பார்த்து ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாங்கன்னு. அப்போது பில்லி கிரகாம், காலம் சென்ற பில்லி கிரகாம் ஊழியத்தில் இருந்தார். இவர் அமெரிக்காவில் இது ஒரு அறிக்கை விட்டாராம், உலகத்தில் உள்ள எல்லா மண்புழுக்களும் சேர்ந்து பூமிக்கு அடியில ஒரு மகாநாடு போட்டுச்சுதான். போட்டு ஒரு மண்புழு மேல போனோம், மேல போய் நீ எல்லாம் விசாரிச்சு பார்க்கணும் பூமியில. அப்ப ரஷ்யான்னு ஒரு தேசம் இருக்குதா, கோசிஜின் என்று ஒரு பிரதமர் இருக்கிறான்னு பார்த்துட்டு வாங்க, பூமிக்கு உள்ளால உள்ள எல்லா மண்புழுக்களும் சொல்லிச்சான்னு சொன்னார். சொல்லி அப்போது ஒவ்வொரு மண்புழு வந்ததா மேல வந்து ஒரு மண்புழு பூமிக்கு மேல தன் தலையை உயர்த்தி அப்படியே ஒரு சுத்து சுத்திச்சுதான். சுத்திட்டு கீழே போயிடுச்சான். கீழே போய் சொல்லிச்சுதான், நான் பூமிக்கு மேல போனேன், அங்க ரஷ்யான்னு ஒரு தேசமும் இல்ல, கோசிஜின் ஒரு தலைவரும் இல்லைன்னு சொன்னாச்சுன்னு சொன்னாராம் பில்லி கிரகாம். அது போல தேவன் உலகத்தை சிருஷ்டித்தார், சந்திர சூரியனை சிருஷ்டித்தார், சந்திரனை பகல் சூரியனை பகல் வெளிச்சத்துக்காகவும் சந்திரனை இரவில் வெளிச்சத்துக்காகவும் படைத்தார். காலங்களையும் மாதங்களையும் வருஷங்களையும் நிர்ணயிக்கிறதுக்காக படைத்தார். நட்சத்திரங்களை வெளிச்சங்களாக படைத்தார். அந்த நட்சத்திரத்தை போல ஆவிக்குரிய நட்சத்திரங்களாகிய தேவதூதரை படைத்தார், தெய்வ மனுஷர்களை படைத்தார். இல்ல நிச்சயம் அவங்க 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 அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட பாதையில ஓட வேண்டும் என்று கர்த்தர் நியமிச்சிருக்கிறார். அதுதான் வழியே வர, அதை விலகி போகும்போது பெரிய தீமைகள் வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 1981ல நினைக்கிறேன், சரித்திரம் தெரிந்தவங்களுக்கு தெரியும், ஸ்கைலாப் என்று ஒரு செயற்கைக்கோள் வானத்திலிருந்து கீழே விழுது. அது கீழே விழும்போது எப்படியோ அது செயலிழந்து போச்சு, கீழே விழுது. அது எல்லாருக்கும் தெரியும். முழு உலகத்தையும் நியூஸ் பேப்பர்ல இப்போ போல ஒரு ஃபாஸ்ட் டெலிகாஸ்ட் கிடையாது அப்போது. ஆனாலும் நியூஸ் வரும். இப்போ என்ன செய்வாங்கன்னாக்கா, ஸ்கைலாப் எங்க விழுவுன்னு ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி குன்னூர்ல உழவுன்னு ஏற்பாடு பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. பேப்பர்ல பகல்ல அப்படியே டயக்ராம் போட்டு அதை சுத்தி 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 வந்து குன்னூர்ல ஒரு மலைக்கு மலை உழுது போல காட்டுறாங்க. அது அண்டர்பல்லுங்கிற மலை, அங்கதான் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ பகல் எல்லாருக்கும் தெரியும் அண்டர்பல்ல நான் விழும்போது அங்க ஒரு 10-200 பிள்ளை இருக்காங்க, ட்ரைனிஸும் சில்ட்ரன்ஸும் சேர்த்து ஸ்டாஃப் எல்லாம் சேர்த்து ஒரு 250 250 பேர் இருக்கும். இப்ப எல்லாரும் அங்க செத்துறோம்னு பக்கத்துல உள்ளவங்களும் நினைக்கிறாங்க. அந்த காலத்துல திருமணம் என்கேஜ்மெண்ட் பண்ணியிருந்தவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஏன்னா அனுபவிச்சுட்டு செத்துருவோம், ஸ்கைலாப் பொழுது சாக போகணும். ஆடு மாடு விட்டுருந்தவங்க எல்லாம் வெட்டி சாப்பிட்டாங்க. ஏன் ஸ்கைலாப் பொழுதுன்னு சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்னு. ஏராளமான பேர் ஹில்ஸ் செய்து கீழே இறங்கிட்டாங்க, மலை விழ போகுது அப்படின்னு. ஆனா எங்களுக்கு வழக்கப்படி பிரேயர் நடக்கும். அன்னைக்கு சாயங்காலம் நாங்க பிரேயர் நடத்துறோம். பிரேயர் நடத்தும் போது பிள்ளைகள்கிட்ட நாங்க சொல்றோம், இப்படி அன்னைக்கு தான் பாவம் மன்னிப்பு, அழுக, ஒப்புரவாகுதல் எல்லாம் நடக்கும் பிள்ளைகள் மத்தியில. இப்ப பிரேயர் முடிஞ்சாச்சு. பிரேயர் முடிஞ்சோடனே நாங்க பிள்ளையெல்லாம் சொல்லுவாங்க, டீச்சர் நீங்களும் எங்களோட கூட தூங்குங்க வாம்பாங்க. நான் சொல்லுவேன், சரி நான் உங்களோட கூட தூங்கல, என் ரூம் கதவை திறந்து போடுறேன்னு. அன்று என் ரூமை திறந்து போட்டிருக்கேன். பிள்ளைகள் அந்த காலில், நான் இந்த ரூம்ல அப்படி படுத்துட்டே இருக்கும் போது பிரேயர் முடிஞ்ச உடனே ராம்சலான்னு ஒரு பிள்ளை, கூர்கா பிள்ளை, எங்க ஹோம்ல படிச்சவன் வந்து அப்படியே கதவு ஓரத்துலயே நின்னான். நான் என்ன ராம்சலான்னு கேட்டேன். அவ உள்ள வரவா டீச்சர்னு கேட்டா வான்னு. என்னன்னு கேட்டேன். டீச்சர் ஸ்கைலாப் கடல்ல விழுந்துன்னா விடிய காலம் தான் விழும். இவ ராத்திரி 8:30 மணிக்கு சொல்றான் என்கிட்ட. ஏன்னு கேட்டேன். அவ சொன்னா, நாம எல்லாம் ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தேன் டீச்சர், ஏசப்பா சேர்ல உட்கார்ந்துருந்தாங்க சிங்காசனத்துல, ஸ்கைலாப் வானத்திலிருந்து வந்தது, கடல் இப்படி பொங்கிட்டே இருந்தது, மேலே இருந்து அந்த ஸ்கைலாப்பா இப்படி கடல்ல காட்டினாங்க ஏசப்பா, கடல்ல போய் விழுந்தது, கடல் வேகமா பொங்கிச்சு டீச்சர்னு சொன்னான். அப்போ ராத்திரி எங்களுக்கு வழியாட்டும் சொல்ல முடியாது. காலையில ஒரு 6-6:30 மணிக்கு போல என்னுடைய வேலை விஷயமா நான் ஆபீஸுக்கு வரும்போது நியூஸ் ஸ்கைலாப் கடல்ல விழுந்தது அப்படின்னு.
அப்போ பாருங்க, கர்த்தர் அன்றைக்கும் கிரியை செய்கிறார், இன்றைக்கும் கிரியை செய்கிறார். இந்த ஸ்கைலாப் அப்படி விழுகிறத எங்க பிள்ளைக்கு கர்த்தர் காட்டுறதுக்கு முன்னாடி நான் என்ன சொன்னேன்னா, ஏசப்பா நினைச்சா நம்ம ஹோம்ல நம்ம மாடியில வந்து உட்கார்ந்த கூட கூட அது தூக்கி வெளியே வைக்க முடியும். இல்ல எல்லாரும் சேர்ந்து ஏசப்பாட்ட போயிருவோம் அப்படி நாங்க அன்னைக்கு மரணத்துக்கு ரெடியா இருந்தோம், பரலோகத்துக்கு போயிருவோம் அப்படின்னு. கர்த்தர் இன்னைக்கு என்ன காக்குறார், அந்த காரியத்தை கர்த்தர் எங்க பிள்ளைகளுக்கு காட்டினார். எதுக்கு சொல்றேன்னா, நட்சத்திரங்கள் இருக்குது. கர்த்தர் இன்னைக்கு நட்சத்திரங்களை தேவனுடைய ஊழியர்களுக்கு விசுவாசிகளுக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிறார், பணிவிடையின் ஆவிகளாக வைத்திருக்கிறார். வெளிப்படுத்தல் 9ஆம் அதிகாரம் 5ஆம் தூதன் எக்காளம் ஊதும் போது அந்த விழப்பட்ட அந்த நட்சத்திரம் ஒரு தூதன், அது நட்சத்திரம் அல்ல. அடுத்த செய்தியில அவன் பாதாள குழியை திறந்தான். அந்த பாதாளமும் அந்த முதலாம் ஆபத்தையும் நாம் பார்ப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.